வணக்கம், என்னுடைய பெயர் ஜெகதீசன். வயது 60. நான் சென்னையில் வசிக்கிறேன். சென்னையில் மாதவரம் பகுதியில் வசிக்கிறேன். இந்த முத்திரை வகுப்பு வந்து யூடியூப் மூலமாக எனக்கு அறிமுகமாச்சு. என் உடல் நோய்கள் வந்து எனக்கு கடந்த ஒரு வருடமாக அந்த தோள்பட்டை வலி, வலது பக்கம் கை தூக்க முடியாத அளவுக்கு வலி இருந்தது. மேலும் வந்து வலது பக்கம் பற்கள் ஈறுகள் கொஞ்சம் வீக்காக இருக்குது, பலவீனமாக இருக்குது. இதுதான் உடல் நோய்கள். முத்திரைகள் மூலமாக இது சரியாயிட்டு வருது. முத்திரை மூலமாக தோள்பட்டை வலிக்கு வந்து புஜாஸ் முத்திரை, கணேஷ் முத்திரை ப்ளஸ் வாயு முத்திரை செய்துட்டு வரேன். இதன் மூலமாக ஒரு 90% சரியாயிடுச்சு. மேலும் இந்த முத்திரைகள் வந்து இந்த உறவினர்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. கடந்த ஒரு வருடம் முன்பு தங்கச்சி மாமனாருக்கு வந்து பிபி, ஹை பிபி அதிகமாக போயிடுச்சு. எமர்ஜென்சி கண்டிஷன் போயிட்டு தெரிஞ்சு நான் வந்து இந்த எமர்ஜென்சி பிபி முத்திரை சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க நார்மலுக்கு வந்துட்டாங்க. இந்த எமர்ஜென்சிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. மேலும் வந்து என் மனைவிக்கும் பிபி இருக்குது. அவங்களும் இந்த முத்திரையை செய்துட்டு வராங்க, பிபி முத்திரையை செய்துட்டு வராங்க, குறைஞ்சிட்டு வருது. மேலும் என் நண்பருக்கு வந்து வெரிகோஸ் வெயின் இருக்குது. அதுக்காக அவருக்கு ருத்ர முத்திரையை சொல்லி கொடுத்துட்டேன், அவரும் செய்துட்டு வராரு. ஸோ இந்த முத்திரைகள் மூலமாக நிறைய பலன் எடுத்து வரோம். ஸோ இந்த வாய்ப்பு வழங்கிய மேடம் ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.